வணக்கம் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சின்ன சேலம் அருகில் உள்ள முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். முத்துமலை முருகன் வந்து தமிழ்நாட்டிலே மிக உயரமான முருகன் சிலை. அதோட என்ட்ரன்ஸ்ல உள்ள நுழையிறத நுழைவாயில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வான் முட்டை இருக்கிற ஒரு முருகன் சிலை. பின்னாடி வந்து இயற்கை அழகு கொஞ்சம் மலைகள், சுத்தமான காற்று, எல்லாமே அந்த முருகன் கோயிலில் நமக்கு வந்து பார்க்குறோம். ஸோ அவ்வளவு தத்ரூபமான முருகன். அழகன் அழகென்ற சொல்லுக்கு மறுபெயர் முருகன் அப்படின்ற மாதிரி அந்த அழகை வந்து நேரில் நம்ம சந்திக்கணும், பார்க்கணும் அப்படின்னா அந்த முருகன் சிலையை நம்ம ஒரு தடவை நேரில் வந்து விசிட் பண்ணணும். ஸோ அவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருந்துச்சு. முருகனுடைய கால் பாதம் வரை மக்கள் கூட்டம். பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படிக்கட்டு, கொடிமரம் எல்லாமே இருக்கு. அந்த படிக்கட்டு வழியா மேலே ஏறி முருகனை போய் பார்க்கலாம். முருகனுடைய பின் பக்கம் போய் பார்த்துடலாம். ஸோ விளக்கேற்றுறாங்க மக்கள் வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு தமிழ் கடவுள் முருகனை நினைத்து எல்லாரும் விளக்கேத்துறாங்க. நானும் விளக்கேத்தினேன். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு கோயில், எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். சிறுவர் முதல் பெரியவர்களை கண்டிப்பாக அனைவரும் குடும்பத்துடன் சென்று பார்க்க வேண்டிய ஒரு கோயில் முத்துமலை முருகன். முத்துமலை முருகன். அந்த முருகனுடைய அருளை பெறுவதற்காக மக்கள் கூட்டத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் போன நேரம் வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை, ஒரு ஈவினிங் டைம். ஸோ டிக்கெட்டு வாங்கிட்டு உள்ள கவுண்டருக்குள்ள நுழைஞ்சோம். நுழைஞ்ச நீங்களே பார்க்குறீங்க, அதோட பாதம் வந்து முருகனுடைய பாதம் வந்து எவ்வளோ உயரமா இருக்கு. நம்ம அந்த பாதம் வரைக்கும் தான் போக முடியுது, அதுக்கு மேலே போக முடியாது. ஸோ அதுக்கு மேலே போகணும் அப்படின்னா பின்னாடி படிக்கட்டு வழியாக தான் நம்ம வந்து மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இதுவே முதன்முறை முருகனை வந்து சின்ன சேலம் அருகில் உள்ள முத்துமலை முருகனை தரிசிக்கிறது என்னுடைய முதன்முறை. ஓம் முருகா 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 என்று சொல்லி அதனுடைய படிக்கட்டு வழியா நான் இறங்கி அப்படியே முருகனை நோக்கி நடந்து தமிழ் கடவுள் முருகனை பார்க்கறதுக்காக அவ்வளோ ஆர்வமா சென்றேன். நீங்க பார்க்கறது முருகன் சிலை, அந்த பெரிய முருகன் ஸ்டாச்சுக்கு கீழே இருக்கிற முருகன் சிலை. ஸோ பின் சைட்ல இருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த முருகன் சிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த வானம் முட்டை முருகனுடைய உயரம் தெரிகிறது போல ஒரு பிரமிப்பு ஒரு இருக்கும். நான் போகும்போது ஒரு ஈவினிங் டைம். ஸோ அதனால நம்ம தம்பி தான் ஒருத்தர் விளக்கேற்ற சொன்னேன், அவர் தான் விளக்கு ஏத்துறாரு. அவர் வந்து 7th படிக்கிறாரு. அதனால ரொம்ப அவரும் முருக பக்தர். மக்கள் நீங்க பாக்குறீங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. மக்கள் வந்து பரவசம் நிலையில இருந்தாங்க. முத்துமலை முருகனுக்கு ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, ஒரு தடவை போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த முருகன் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில நலம், கல்வி, உடல் நலம் எல்லாமே கொடுப்பாரு. ஸோ நீங்க கண்டிப்பா ஒரு தடவை முருகனை தரிசிக்கணும், முத்துமலை முருகனை.
வாழ்வில் வெற்றி பெறணும்னா கண்டிப்பா ஒரு முறையாக பார்க்கணும். இப்போ நம்ம கோயில் உள்ள வந்துட்டோம். இந்த கோயில் உள்ள வந்துட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா இதுதான் அந்த லைன் கியூ. ஸோ கூட்டம் அவ்வளோ இல்லை, நீங்களே பார்க்குறீங்க, கூட்டம் இல்லை. ஸோ முருகனை வந்து பார்த்தாச்சு. முருகனை வந்து நேரில் பார்த்து கொஞ்சம் ஷேக் ஆகும் வீடியோ. ஏன்னா காரணம் என்னன்னா அந்த சிலையை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால முருகனை நினைச்சு ஒரு பட்டையை போட்டு இறைவா அப்படின்ட்டு கோயிலிருந்து அப்படியே வெளியில வந்தேன். நான் உங்களுக்கு ஃபோட்டோஸில் காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ கொடிமரம் பக்கத்தில் முருகனுடைய அடிவாரத்தில் கால் பாதம் என்ன எல்லாருமே வந்து நம்ம முருகனுக்கு கீழே தான். தமிழ் கடவுள் முருகன். நான் ஆதி முதல் நம்ம அப்பன் வந்து முருகன் தான். சிவனுடைய மகன் முருகன். ஸோ அப்பனுக்கு பாடம் சொல்ல வந்த நம்ம முருகன். ஸோ வான் முட்டை இருக்கும் முருகன். ஒரு மெய்சிலிர்க்கும் காட்சி நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. இது ஒரு புது அனுபவம் எனக்கு வாழ்க்கையில. ஸோ முருகனை நல்லபடியா தரிசிச்சுட்டு அப்படியே அந்த வளாகத்தை ஒரு தடவை சுத்தி வந்தேன். சுற்றி வரும்போதே ஒரு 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 உடம்புல வந்து ஒரு என்னறியாத ஒரு சந்தோஷம், ஏதோ முருகனை பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த முருகன்கிட்ட ஏதோ சம்திங் ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஒரு தடவை நீங்க வந்தீங்கன்னா போதும், இந்த முருகன் வந்து மறுபடியும் உங்களை பார்க்க வர வைப்பாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க எல்லாரும். ஸோ இதுதான் அந்த முருகனுடைய மூலவர். பாருங்க, மூலவரை போட்டோல காமிச்சிருக்கேன். இது அடி பாதம். ஸோ அங்கிருந்து வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ முத்துமலை முருகன். எல்லா கோயிலுக்கும் நான் போயிட்டு வர மாதிரி இந்த முருகனையும் தரிசிக்க வேண்டிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிச்சு. முருகா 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 என்று சொல்லி இந்த முருகனை நினைத்து அப்படியே வெளியில வந்து பக்கத்துல வந்து பூக்கடை, மாலைக்கடை அது எல்லாமே இருந்துச்சு. ஸோ இங்கதான் விளக்கெல்லாம் வாங்கணும். ஸோ அந்த கடையில நீங்களே பாக்குறீங்க, ஒரு சின்ன ஒரு ஏரியா தான். ஸோ அதுக்குள்ள அவ்வளோ சுத்தமாக நீட்டாக வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம அரசாங்கத்திற்கு, அறநிலைத்துறைக்கு மிக்க மிக்க நன்றி. நல்லா மெயின்டைன் பண்றாங்க கவர்மெண்ட், எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்றாங்க, அரசாங்கம் நல்லா மெயின்டைன் பண்றாங்க. ஸோ நன்றி. முத்துமலை முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, செந்தில் வடிவேலனுக்கு அரோகரா, முத்துக்குமரனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா, குன்றத்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு அதோட முத்துமலை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள கோயிலுக்குள்ள போனேன். போயிட்டு வெளியில வர்ற காட்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பிரமிப்புல இருந்து என்னால மீள முடியல. அதனுடைய போட்டோஸ் நீங்க பாக்குறீங்க. முருகனுடைய பல்வேறு கோணங்கள்ல நீங்க முருகனை இப்ப பாக்குறீங்க. நேர்ல போகாதவங்க இந்த என்னோட வீடியோ மூலமா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னுடைய வீடியோவை. மென்மேலும் நான் யூடியூப் சேனல் வளர்றதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் தேவை. முருகா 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 முருகா. நன்றி நன்றி.